கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வேரியஸ் டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருக்குன்ற டீட்டெயிலேருந்து என்ன குவாலிஃபிகேஷன், என்ன சேலரி எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ ஒட்டணுன்ற காலமில் கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க. போஸ்டிங் எதுவோ அது எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேம், எகைன் போஸ்டிங் நேம், அதுக்கப்புறம் father name, date of birth, உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இது கூட என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணிடுங்க. ஸோ அட்ரஸ் டீட்டெயிலாம் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். கைஸ், இதுதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா? இந்த அட்ரஸ் தான் வந்து நீங்கள் நைன்டீன்த்துக்குள்ளே வந்து சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கணும். ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ இல்லைனா நியர்பையில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் first dental surgeon category. So இதுக்கு ப்ராப்பராக வந்து டென்டல் சர்ஜரி முடிச்சிருக்கணும், which means B D S complete பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க eligible, maximum thirty five years வரைக்கும் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் யோகா, நேச்சுரோபதி, ஸோ அந்த கேட்டகரி. ஸோ இதுக்குமே அவங்க சொல்லியிருக்க மாதிரி ப்ராப்பராக வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சிக்ஸ்டி தௌசண்ட் இதோட சேலரி, ஃபிஃப்டி நைன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யோகாலேயே வந்து ப்ரொஃபஷனல் கேட்டகரியும் இருக்குது. இதோட டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாமே வந்து பிஎன்ஒய்எஸ்ஓ இல்லைனா வந்து டிப்ளமோ நர்சிங்கோ அந்த மாதிரி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் dispenser category, diploma in pharmacy complete பண்ணியிருக்கணும். டென்டல் டெக்னீஷியன்ஸ், கிளீனர். ஸோ இதுக்கெல்லாம் ஜஸ்ட்டு கிளீனரை பொறுத்த வரைக்கும் எயித்தெல்லாம் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் okay. Hospital worker, support staff. So இதுக்கெல்லாம் வந்து எயித்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ அது அதுக்கு தகுந்த மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும், தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும், ஃபிஃப்டி நைன் வரைக்கும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் சம் ஜென்ரல் கண்டிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க கைஸ். அதை கூட வந்து நீங்கள் ஒன் டைம் படித்து பார்க்கணுன்னா கூட படித்து பார்த்துக்கலாம். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.